பூஞ்சோலை மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எயித்து சயின்ஸ் புக்ல இருக்கக்கூடிய முக்கியமான கலைச்சொற்கள் பார்க்க போறோம். சரிங்களாப்பா? ஃபர்ஸ்ட் முக்கியமானது பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துருவோம். இது பாருங்க, வளர் இளம் பருவம். அடலசன்ஸ் அப்படின்னா என்னன்னா வளர் இளம் பருவம். சரியா? அடலசன்ஸ் பீரியட்னு சொல்லுவாங்கல்ல, அப்படின்னா வளர் இளம் பருவத்தினர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, அலிமெண்ட்ரி கேனல் அப்படின்றது உணவு பாதை. ரைட்டு. ஆம்பிளிடியூட் அப்படின்னா வீச்சுப்பா, அது பேரு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆம்பிளிடியூட் அப்படின்னா என்னன்னா வீச்சு. சரியா? அடுத்து அஸ்ட்ரானட் அப்படின்னா விண்வெளி வீரர், இது நம்மளுக்கு தெரியும். சரியா? விண்வெளிக்கு போறாங்கல்ல விண்வெளி வீ விண்வெளி வீரர்கள், அவங்க எல்லாத்தையும் ஆஸ்ட்ரோனட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து இந்த குருத்தெலும்பு அப்படின்னா கார்டிலேஜஸ். சரியா? கார்டிலேஜஸ் அப்படின்றது குருத்தெலும்பு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த இது பாருங்க, கம்ப்ரஷன் கண்டென்சேஷன், இது ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்னு கண்டக்ஷன், இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. Compression, condensation, conduction. Compression அப்படின்னா இறுக்கங்கள்னு அர்த்தம். கம்ப்ரஸ் பண்றாங்கன்னு அப்படின்னா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். சரியாப்பா? அடுத்து வந்து கண்டென்சேஷன் அப்படின்னா ஒடுக்குதல். அதாவது ஆவி, நீராவி போய் மேல ஆஹ் தட்டு வச்சோம் அப்படின்னா அந்த தட்டுல வந்து நீர் திவலைகளா நிக்கும் பாத்தீங்களா, அததான் என்ன சொல்லுவாங்கன்னா கண்டென்சேஷன் சொல்லுவாங்க. அது பேரு ஒடுக்குதல். அடுத்து கண்டக்ஷன் அப்படின்னா கடத்துதல். கண்டக்டர் கடத்துறாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களாப்பா? கண்டக்ஷன் அப்படின்றது கடத்துதல். அடுத்து பாருங்க, இந்த கிரேட்டஸ் அப்படின்னா பள்ளங்கள். Lot of craters in the moon அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நிலால அதிகமான பள்ளங்கள் காணப்படுது. அப்ப கிரேட்டர்ஸ் அப்படின்னா என்னப்பா? பள்ளங்கள். அடுத்து கம்பியூஷன் அப்படின்னா எரிதல். சரியா? இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது கம்ப்ரஷன் அப்படின்னா இறுக்கங்கள், கம்பியூஷன் அப்படின்னா எரிதல். சரியா? சரி, அடுத்து இந்த டைமென்ஷன்ஸ் அப்படின்னா பரிணாமங்கள். சரியாப்பா? அதான் த்ரீ டின்னு சொல்லுவோம்ல, த்ரீ டைமென்ஷன், முப்பரிமாண படம். அடுத்து எர்த்திங் அப்படின்னா புவி தொடுப்பு. எர்த்திங் அப்படின்றது புவி தொடுப்பு. அடுத்தது கசை இழை அப்படின்னா பிளாஜெல்லம். பிளாஜெல்லம் அப்படின்றது கசை இழைய குறிக்கும். அடுத்து ஃபியூஸ் அப்படின்னா மின் உருகு இழை. ஃபியூஸ் போயிடுச்சு அப்படின்வாங்கல்ல, அப்படின்னா என்னன்னா மின் உருகு இழை. அடுத்தது பாருங்க, இந்த இன்டெஸ்ட்ரக்டபிள் அப்படின்னா பிளக்க முடியாத. இன்டெஸ்ட்ரக்டிபிள், இன்டெஸ்ட்ரக்டிபிள் அப்படின்னா பிளக்க முடியாதன்னு அர்த்தம். அடுத்து இன்ஜஸ்டி, இங்க பாருங்க வித்தியாசமான வார்த்தையா இருக்கு பாருங்களேன். இன்ஜஸ்டி அப்படின்றது உட்கொள்ள. இந்த மாதிரி வார்த்தைகள் தான்ப்பா நம்மளுக்கு கேக்குறாங்க கலைச்சொற்கள்ல. சரியா? சோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து லாரிங்ஸ் அப்படின்னா குரல் வலை. லாரிங்ஸ் அப்படின்றது குரல் வலை. லேட்டன்ட் ஹீட் அப்படின்னா உள்ளுறை வெப்பம். சரியா? லேட்டன்ட் ஹீட் அப்படின்றது எதை குறிக்குதுன்னா உள்ளுறை வெப்பம். அடுத்து முக்கியமானது பாருங்க, லாஞ்சிடியூடினல் வேவ் அப்படின்னா நெட்டலைப்பா. லாஞ்சிடியூடினல் வேவ் அப்படின்றது நெட்டலையை குறிக்கும். அடுத்து இங்க பாருங்க, மியூனோபாஸ், மென்சுரேஷன், இது ரெண்டும் இருக்கு. மாத விடைவு வேற, மாத விடாய் வேற. மாத விடாய் அப்படின்னா மென்சுரேஷன், மாத விடைவு அப்படின்றா அப்படின்னா மீனோபாஸ். சரியா? ரைட், ரெண்டு வித்தியாசம் வேற வேற பாத்துக்கோங்க. அடுத்து ஈஸ்ட்ரோபோரோசிஸ், அது ஓன் இருக்கும், ஆனா சொல்றது ஆஸ்ட்ரோபோரோசிஸ். சரியா? அந்த மாதிரி சொல்லுங்க. ஆஸ்ட்ரோ ஏன்ற வார்த்தை வரும். ஆஸ்ட்ரோபோரோசிஸ் அப்படின்னா எலும்பு மென்மையா இருக்கிறது ஆஸ்ட்ரோபோரோசிஸ். அடுத்து போர்ட்டபிள் வாட்டர் அப்படின்னா போர்ட்டபிள், சரியா? Portable water, portable P O T A B L E, portable water அப்படின்றது குடிப்பதற்கு உகந்த நீர். இது ரெண்டு முக்கியமானது. ப்ரொப்பலண்ட், ப்ரொபல்சன், சரியா? ப்ரொப்பலண்ட் அப்படின்னா எரிபொருள், ப்ரொப்பல்சன்னா உந்து விசை. இது ரெண்டும் வித்தியாசமா இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரொப்பலண்ட் அப்படின்னு எதை சொல்லுவாங்கன்னா எரிபொருளை சொல்லுவாங்கப்பா ப்ரொப்பலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரொப்பல்சன் அப்படின்றது உந்து விசைய சொல்லுவாங்க. அடுத்தது இந்த பாருங்க, ஸ்கல் அப்படின்றது கபாலம். ஸ்கல் அப்படின்றது கபாலத்தை குறிக்கும். அடுத்தது வேக்கம் பிளாஸ்க். வேக்கம்னாவே வெற்றிடம் தான், சரியா? வேக்கம் அப்படின்னாவே நம்மளுக்கு வெற்றிடம் தான் குறிக்கும். அப்ப வேக்கம் பிளாஸ்க் அப்படின்றது வெற்றிட குடுவை, பிளாஸ்க்னா குடுவை, சரியா? அடுத்து விசரல் ஆர்கன் அப்படின்னா உள்ளுறுப்புப்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. விசரல் ஆர்கன் அப்படின்றது உள்ளுறுப்பை குறிக்கும். விசரல் ஆர்கன் அப்படின்றது என்னன்னா உள்ளுறுப்பு. அடுத்து கலை அப்படின்றது வீடுப்பா, பள்ளிக்கூடத்துக்கு வர்றலாம், சரியா? டபிள்யூஇஇடி. செடிக்கு நடுவுல இல்ல நெல்லு நாத்துக்கு நடுவுல களை நிறைய இருக்கு, களை எடுக்கணும்னு வாங்கல, அப்படி களை அப்படின்றது எதை குறிக்கும்னா வீடு அப்படின்றத குறிக்கும், சரியா? சரி, இப்ப நம்ம ஃபுல்லா ஒரு தடவை பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி ஓயாதலைகள் குரூப் டூ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அது குரூப் ஃபோரும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ ரெண்டையும் பேஸ் பண்ணி சிலபஸ் பேஸ் பண்ணி தான் நம்ம எடுக்க போறோம். ஜனவரி செவன்டீன்ல இருந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க eight double six double seven double two zero nine ஜீரோன்ற நம்பருக்கும் இல்ல six three seven four triple two zero nine zero அப்படின்ற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரிப்பா, இப்ப பாருங்க எல்லாத்தையுமே பாத்துருவோம். ஆசிட் அப்படின்னா அமிலம், ஆசிட் ரெயின் அமில மழை. சரி, அஃபாரஸ்டேஷன் காடு வளர்ப்பு, டிஃபாரஸ்டேஷன்னா காடு அழிப்பு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அஃபாரஸ்டேஷன் அப்படின்னா காடு வளர்ப்பு, டிஃபாரஸ்டேஷன் அப்படின்னா காடு அழிப்பு. அக்ரிகல்ச்சர் வேளாண்மை, அக்ரானமி உளவியல், இது தமிழ் புக்லயே இருக்கும். அடுத்து ஆனோட் அப்படின்னா நேர்மின்வாய், கேத்தோட் அப்படின்னா எதிர்மின்வாய், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியாப்பா? ஆனோட் அப்படின்னா நேர்மின்வாய், கேத்தோட் அப்படின்னா எதிர்மின்வாய். அடுத்து ஆன்டாசிட் அமில நீக்கி. ஆசிட்னா நம்மளுக்கு அமிலம் தெரியும், அப்ப முன்னாடி ஆன்டா அப்படின்ற ஆண்ட் அப்படின்ற வார்த்தை வந்துச்சுன்னா அமிலம், அமில நீக்கி, சரியாப்பா? நீக்கிறது. அடுத்து ஆர்டிபிஷியல் இண்டிகேட்டர் செயற்கை நிறங்காட்டி, ஆர்டிபிஷியல் ரெஸ்பிரேஷன் செயற்கை சுவாசம். இதெல்லாம் நீங்க எங்க பாருங்களேன், இதெல்லாம் சிம்பிளான வேர்ட்ஸ் தான். நம்ம தனித்தனியா பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்ச ஆர்டிபிஷியல்னா செயற்கை, ரெஸ்பிரேஷன்னா சுவாசம். அடுத்து பேட் கண்டக்டர் அப்படின்னா மின் கடத்தா பொருள், பேலன்ஸ்டு டயட் சரிவிகித உணவு. பேஸ் காரம், ஆசிட்னா அமிலம், பேஸ்னா காரம். பயோடீசல் உயிரி டீசல், பயோன்னு வந்துட்டாவே நம்மளுக்கு உயிரி தான். அடுத்து பயோ ஃபெர்டிலைசர் உயிர் உரம்பா, இது உயிரி, இந்த இது மட்டும் உயிரி வராது. சரியா? உயிர் உரம், பயோடீசல் அப்படின்றது உயிர் உரம். அடுத்து பயோ பெஸ்டிசைட் உயிரி பூச்சிக்கொல்லி, பெஸ்டிசைட்னா பூச்சிக்கொல்லி. அடுத்து பிரெடேட்டர்ஸ், இது ரொம்ப முக்கியம்பா. பிரெடேட்டர்ஸ்னா கொன்றுண்ணிகள், ஒன்ன கொன்னு சாப்பிடுறது தான் பிரெடேட்டர்னு சொல்லுவாங்க. சோ பயோ பிரெடேட்டர்ஸ்னா உயிரி கொன்றுண்ணிகள். இந்த பிரெடேட்டர்ஸ் மட்டும் தனியா கேட்கலாம். அடுத்து பயோஸ்பியர் உயிர்கோளம். பாயிலிங் பாயிண்ட் கொதிநிலை. போன் மேரோ எலும்பு மஜ்ஜை. சரியாப்பா? போன் மேரோ எலும்பு மஜ்ஜை. பொட்டானிக்கல் கார்டன் தாவரவியல் பூங்கா. கேத்தோடு எதிர்மின்வாய், ஆனோடு நேர்மின்வாய் பார்த்தோம்ல, அப்ப கேத்தோடு அப்படின்றது எதிர்மின்வாய். சார்ஜ் மின் துகள், சார்ஜ் ஏத்துங்கன்றம்லப்பா போன்ல, அப்படின்னா என்னன்னா மின் துகளை ஏத்துங்கன்னு தான் அர்த்தம். சார்ஜ்னா மின் துகள். கெமிக்கல் ஈக்குவேஷன் வேதி சமன்பாடு. கெமிக்கல் ஃபார்முலா வேதி வாய்ப்பாடு. சிலியா நுண் கேசங்கள், வித்தியாசமா இருக்கும். சரியாப்பா? சிலியா அப்படின்றது நுண் கேசங்கள். அடுத்து சிஎன்ஜி கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ் அப்படியே கொடுத்திருப்பாங்க, அழுத்தப்பட்ட இயற்கை வாயு. கோல் கேஸ் நிலக்கரி வாயு. கலோரிமீட்டர் கலோரி மானி. கன்சர்வேஷன் பாதுகாப்பு, ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்சர்வேஷன்னா பாதுகாப்பு, கன்விக்ஷன் அப்படின்னா வெப்பச்சலனம். சரியாப்பா? இது ரெண்டும் பார்த்து வச்சுக்கோங்க. கன்சர்வேஷன் அப்படின்னா பாதுகாப்பு, ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன்னா காடுகள் பாதுகாப்பு. இதே கன்வெக்ஷன் அப்படின்னா வெப்பச்சலனம். அடுத்து கிரேட்டஸ் பள்ளங்கள் நம்ம பார்த்தோம். ஓகே. கிராப் ப்ரொடக்ஷன் பயிர் பெருக்கம். கர்வ் கர்வ்டு பேட்டர்ன் வளைவான அமைப்பு. அடுத்து டீஃபாரஸ்டேஷன் காடு அழிப்பு. அஃபாரஸ்டேஷன் என்னப்பா பார்த்தோம்? காடு வளர்ப்பு. டீஃபாரஸ்டேஷன் காடு அழிப்பு. டென்சிட்டி அடர்த்தி. டீபொசிஷன் அப்படின்னா படிதல், டெபாசிஷன். சரி, டெபாசிஷன் அப்படின்னா டெபாசிட் ஆகுறது, கீழே படிகிறது. அடுத்து டைமென்ஷன்ஸ் பரிணாமங்கள். டிஸ்சார்ஜ் டியூப் மின்னிறக்க குழாய், ஞாபகம் வச்சுக்கோங்க. டிஸ்சார்ஜ் டியூப் அப்படின்னா என்னன்னா மின் இறக்க குழாய். அடுத்து மின் புலம் எலக்ட்ரிக் ஃபீல்டு. மின் அழுத்தம், அதாவது ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க தமிழ் படிங்க, அதான் பெஸ்ட். எலக்ட்ரிக் பொட்டன்சியல் மின் அழுத்தம். எலக்ட்ரிக் ஃபீல்டுனா மின்புலம், எலக்ட்ரிக் பொட்டன்சியல்னா மின் அழுத்தம், எலக்ட்ரிக் டிஸ்சார்ஜ் அப்படின்னா மின் இறக்கம். இது மூணு சேர்த்தாப்புல ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? எலக்ட்ரிக் ஃபீல்டுனா மின் புலம்பா. சரியா? ஃபீல்டுனா புலம் தான், புலம்னா நிலம்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. எலக்ட்ரிக் ஃபீல்டு மின் புலம், எலக்ட்ரிக் பொட்டன்சியல் மின் அழுத்தம், எலக்ட்ரிக் டிஸ்சார்ஜ் மின் இறக்கம். சரியா? டிஸ்சார்ஜ்னா மின் இறக்கம். அடுத்து எலக்ட்ரோலைசிஸ் மின்னார் பகுத்தல். எலக்ட்ரோபிளேட்டிங் மின் மின்முலாம் பூசுதல். சரியா? இது ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எலக்ட்ரோலைசிஸ்னா மின்னார் பகுத்தல், பிளேட்டுல தானே பூசுவாங்க. சரியா? பெயிண்ட் பூசுவாங்க. அப்ப எலக்ட்ரோ பிளாட்டிங் பிளேட்டிங் அப்படின்னா மின்முலாம் பூசுதல். அடுத்து என்டேஞ்சர்டு ஸ்பீசிஸ், ஆபத்தான இனங்கள். என்டேஞ்சர்டு ஸ்பீசிஸ்னா ஆபத்தான இனங்கள். எண்டோக்ரைன் கிளான்ஸ் நாளமில்லா சுரப்பி. எண்டோஸ்கெலிட்டன் உள் எலும்புக்கூடு. இந்த எண்டோ அப்படின்னாவே உள் அப்படின்ற மாதிரி வரும். சோ ஸ்கெலிட்டன்னா எலும்பு, உள் எலும்புக்கூடு. ஃபர்டிலைசர் உரம். ஃபாய்லர் ஸ்ப்ரே, இதை இதை பாத்துக்கோங்க, வித்தியாசமா இருக்கும். இலையில் தெளிப்புப்பா. ஃபாய்லர் ஸ்ப்ரே அப்படின்னா என்னன்னா இலையில் தெளிப்பு. அடுத்து ஃப்ரீசிங் பாயிண்ட் உறைநிலை. ஃப்ரிக்ஷன் உராய்வு. சரியா? ரைட். ஃபியூயல் எரிபொருள். கேலக்சி விண்மீன் திரள். கிராபிக் நார்த்னா புவி வடமுனை, நார்த்னா வடக்கு, சோ புவி வடமுனை. ஜியாலஜிக்கல் புவியியல். குளோபல் வார்மிங், இங்க பாருங்க ரெண்டு ரெண்டுமே குளோபல் வார்மிங் தான். புவி வெப்பமயமாதல், உலக வெப்பமயமாதல் ரெண்டுமே என்ன அப்படின்னா குளோபல் வார்மிங். அடுத்து குட் கண்டக்டர் அப்படின்னா நற்கடத்தின்னு அர்த்தம். சரியா? குட் கண்டக்டர் நற்கடத்தி. கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் பசுமை இல்ல விளைவு. சரியா? எஃபெக்ட்னா விளைவு. அப்ப கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் அப்படின்னா பசுமை இல்ல விளைவு. ஹார்ட் வாட்டர் அப்படின்னா கடின நீர். ஹேர்லூம் சீடு அப்படின்னா பாரம்பரிய விதை. இங்க பாருங்க வித்தியாசமா இருக்குப்பா. சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹேர்லூம் சீடு அப்படின்னா பாரம்பரிய விதை. ஹேர்லூம் சீடு அப்படின்னா என்னப்பா? பாரம்பரிய விதை. சரியா? சரி. அடுத்து ஹரிசாண்டல் கிடைமட்டம். இண்டிகேட்டர் நிறங்காட்டி. இண்டக்ஷன் தூண்டல். இன்ஃப்ராசோனிக்னா குற்றொலி, அல்ட்ராசோனிக்னா மீயொலி. அடுத்து கனிம அமிலம், அதாவது இன்ஆர்கானிக் ஆசிட் அப்படின்னா கனிம அமிலம், ஆர்கானிக் ஆசிட் அப்படின்னா கரிம அமிலம். இது ரெண்டையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இது இது வித்தியாசமா இருப்பா, பார்த்து வச்சுக்கோங்க. ஹேர்லூம் சீடு, ஹேர்லூம் சீடு அப்படின்னா பாரம்பரிய விதை. சரியா? சரி. அடுத்து அயன் ஓர்ஸ் இரும்பு துகள், தாதுக்கள், இரும்பு தாதுக்கள். இரிகேஷன் நீர் பாசனம். அடுத்து லைம் வாட்டர் அப்படின்னா சுண்ணாம்பு நீர்ப்பா. இங்க பாருங்க, லைம்னு உடனே நீங்க எலுமிச்சம்பழம் ஞாபகம் வச்சிடக்கூடாது, அங்க ஆப்ஷன் அப்படியே வச்சிருப்பாங்க. லைம் வாட்டர் அப்படின்றது என்னன்னா சுண்ணாம்பு நீர். அடுத்து பாருங்க, லாஞ்சிடியூனல் வேவ் நெட்டலை, மேக்னெட்டிக் ஃபீல்டு காந்தப்புலம், ரெண்டு தடவை கொடுத்திருக்காங்க. ரைட். மேக்னெட்டிக் பவர் காந்த காந்த திறன். சரி, இது வித்தியாசமா இருக்கும் பாருங்க. மேன்யூரிங் அப்படின்னா உரமிடுதல். சரியாப்பா? ரைட். மேன்யூரிங்னா உடமி உரமிடுதல். மெக்கானிக்கல் வேவ் எந்திரவியல். இங்க பாருங்க, வேவ்னா அலைன்னு வந்திருக்கணும், ஆனா வரல. மெக்கானிக்கல் வேவ் அப்படின்னா எந்திரவியல் தான் கரெக்ட். இது பார்த்தோம். மீனோபாஸ்னா மாதவிடைவு, மென்சுரேஷனா மாதவிடாய். அடுத்து மெட்டல்ஸ் உலோகங்கள். சரியா? மினராலஜி கனிமவியல். மினரல்ஸ்னா கனிமம் தான், அப்போ மினராலஜினா என்னன்னா கனிமவியல். அடுத்து நேஷனல் பார்க் தேசிய பூங்கா.
நேச்சுரல் கேஸ் இயற்கை வாயு. நேச்சுரல் இண்டிகேட்டர் இயற்கை நிறங்காட்டி. நியூட்ரலைசேஷன் நடுநிலை ஆக்கல். வண்டியை நியூட்ரல்ல போடுங்க கியர்ல இல்லாம அப்படின்னா என்ன? நடுநிலையில வைக்கிறது. சரியா? அடுத்து ஆர்கானிக் ஆசிட் கரிம அமிலம், இன்ஆர்கானிக் ஆசிட்னா கனிம அமிலம், அது பாட்டம். ஆசிலேட் அலை உறுதல், அலைவு இப்படி அலை உறுது பாத்தீங்களா, அதுதான் ஆசிலேட் ஆகுறதுன்னு வாங்க. ஆஹ் அதாவது மைண்ட் ஆசிலேட் பண்ண விடாதன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா மைண்ட் அலைய விடாதன்னு அர்த்தம். ஆசிலேட் அப்படின்னா அலை உறுதல். அடுத்து ஓவியுலேஷன் அண்டம் விடுபடுதல். பிளஃபிங் உழுதல்பா. சரியா? பிளஃபிங்னா உழுதல். பிரெகனன்சி கர்ப்பமடைதல். ப்ரொப்பலண்ட் எரிபொருள், ப்ரொபல்சன் உந்துவிசை. ஓகே. பியூபர்ட்டி பருவம் அடைதல், இது முக்கியம். சரியாப்பா? பியூபர்ட்டினா என்ன? பருவம் அடைதல். ரேடியேஷன் வெப்ப கதிர்வீச்சு, அதுதான் ரேடியேஷன். அடுத்து ரிஃபாக்ஷன்ஸ். சரியா? அதாவது சாரி ரேர் ஃபேக்ஷன்ஸ் அப்படின்னா தளர்ச்சிகள். ரேர் ஃபேக்ஷன்ஸ் அப்படின்றது தளர்ச்சிகள். சிவப்பு தரவு புத்தகம் ரெட் டேட்டா புக்குப்பா. சிவப்பு தரவு புத்தகம் அப்படின்னா ரெட் டேட்டா புக். சுத்திகரிப்பு ரிஃபைனிங், ரிஃபைனிங். சரியா? சுத்திகரிப்பு. ரெஃப்ரிஜிரேட்டர் குளிர்சாதன பெட்டி. ஆனா நம்ம ஸ்கூல் புக்ல குளிரூட்டும் பெட்டின்னு இருக்கும்பா, அதான் கரெக்ட். குளிரூட்டும் பெட்டி அதுதான்ப்பா கரெக்ட். சரியா? குளிர்சாதன பெட்டி ஆப்ஷன்ல வச்சிருந்தாங்க, ஆனா தப்புன்ட்டாங்க. குளிரூட்டும் பெட்டி தான் கரெக்ட். பட் நம்ம சயின்ஸ் வைஸ் இது கொடுத்துருக்காங்க. பட் குளிரூட்டும் பெட்டி ரெஃப்ரிஜிரேட்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ரெசிஸ்டன்ஸ் மின் தடை. ரைட். செலைன் வாட்டர் அப்படின்னா உவர் நீர்ப்பா. சரியா? உப்பு, செலைனாவே உப்பு வந்துடும், உவர் நீர், செலைன் வாட்டர். அடுத்து செகண்டரி செக்ஸ் இரண்டாம் நிலை பால் பண்புகள். செகண்டரி செக்ஸ் கேரக்டர்ஸ் அப்படின்னா இரண்டாம் நிலை பால் பண்புகள். செக்மெண்ட் துண்டு, ஒவ்வொரு செக்மெண்டா இருக்குன்னா ஒவ்வொரு துண்டா இருக்குன்னு அர்த்தம். ஸ்கெலிட்டன் எலும்புக்கூடு. சோப்பி டச் வளவளப்பு தன்மை, ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. சோப்பி டச் அப்படின்னா வளவளப்பு தன்மை. சோலார் எனர்ஜி சூரிய ஆற்றல். சோர் டேஸ்ட் புளிப்பு, இந்த சோர்னாவே புளிப்புன்னு அர்த்தம். சோர் டேஸ்ட்னா புளிப்பு சுவை. சோவிங் அப்படின்னா விதைத்தல். இங்க பாருங்க டிஃபரெண்டா இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சோவிங் அப்படின்னா என்னன்னா விதைத்தல். அடுத்து ஸ்பேஸ் ப்ரோப் விண்வெளி ஆய்வுக்களம். இங்க பாருங்கப்பா முக்கியம், இது வித்தியாசமா இருக்கு பாருங்க. ஸ்பேஸ் ப்ரோப் விண்வெளி ஆய்வுக்களம்ன்றது நம்ம அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஆனா இது வந்து ப்ரோப்ன்ற வார்த்தை டிஃபரெண்டா இருக்கும். ஸ்பேஸ் ப்ரோப் அப்படின்னா விண்வெளி ஆய்வுக்களம். ஸ்பெசிபிக் ஸ்பெசிபிக் ஹீட் தன் வெப்பம், அதான் ஸ்பெசிபிக் ஹீட். அடுத்து ஸ்பெசிபிக் ஹீட் கெப்பாசிட்டி அப்படின்னா தன் வெப்ப ஏற்பு திறன். சரியா? தன் வெப்பம் வேற, தன் வெப்ப ஏற்பு திறன் வேற. சப்ளிமேஷன் பதங்கமாதல். சஸ்பெண்டட் அப்படின்னா தொங்க விடப்பட்டன்னு அர்த்தம்ப்பா. சரியா? அப்போ ஒரு கல்லை கட்டி கயிறுல கட்டி தொங்க விடுறது என்னன்னா ஸ்டோன் ஹேஸ் பீன் சஸ்பெண்டட் அப்படின்னா தொங்க விட்ட தொங்க விடப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். அல்ட்ராசோனிக்னா மீயொலி.
அன்ஆல்டர்ட் அப்படின்னா மாற்ற இயலாத. ஆல்டர்னா நம்ம மாத்துறோம் அப்படின்னு அர்த்தம், ஆல்டர் பண்றோம்னு அர்த்தம். அன்ஆல்டர்ட் அப்படின்னா மாற்ற இயலாத. யூனிவர்ஸ் அப்படின்றது அண்டம் இல்லாட்டி பேரண்டம். அடுத்து பாருங்க, வேரியபிள் வேலன்சி மாறும் இணைதிறன், அதான் வேரியபிள் வேலன்சி. வெர்டிக்கல் செங்குத்து, வைப்ரேஷன்ஸ் அதிர்வுகள், வாட்டர் கேஸ் நீர் வாயு, வேவ் லென்த் அலை நீளம், வைல்டு லைஃப் வன உயிரி, விண்ட் எனர்ஜி காற்றாற்றல். சரியாப்பா? ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னதான் குரூப் டூ பேஸ் பண்ணி டெஸ்ட் ஐம்பது பிளஸ் டெஸ்ட் பாரு. சரிங்களா? ஃபிஃப்டி பிளஸ் டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்றோம். வேணும்னா நீங்க அந்த இது நம்ம டெலிகிராம் லிங்க்லயே கொடுத்துருக்கோம். சரியா? டெலிகிராம் லிங்க்ல நம்ம இந்த இது கொடுத்துருக்கோம், ஷெட்யூல் கொடுத்துருக்கோம், நீங்க பாத்துக்கோங்க. இதான் நம்மளோட contact number eight double six double seven double two zero nine zero இல்ல six three seven four triple two zero nine zero அப்படின்ற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ எயித்துக்கான கலைச்சொற்கள் முடிஞ்சுப்பா சயின்ஸ். அடுத்து நைன்த்து கலைச்சொற்கள் பார்க்கலாம். நன்றி.